அறந்தாங்கி டவுன் பள்ளிவாசலில் மொஹரம் சகர் உணவு வழங்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஜும்மா பெரிய பள்ளிவாசல், டவுன் பள்ளிவாசல் என்று இரண்டு முக்கிய பள்ளிவாசல்கள் உள்ளன. இதில் டவுன் பள்ளிவாசலில் ரம்ஜான் நோன்பு நேரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு அதிகாலை நேரம் மூன்று முப்பது மணி அளவில் நோன்பாளிகளுக்கு முப்பது நாட்களும் ஷகர் உணவுகள் வழங்கப்பட்டன. இதேபோல தற்போது நடைபெறும் மொஹரம் பண்டிகையை முன்னிட்டு நேற்றும் இன்றும் அதிகாலை நேரத்தில் தொழுகைக்கு நோன்பாளிகளுக்கு ஷகர் உணவு சிறப்பாக தயாரிக்கப்பட்டு கொடையாளர்களும் இதனை முன்னின்று இப்ராஹிம், ஹாரிஸ் போன்றவர்கள் அக்கறையுடன் நோன்பாளிகளுக்கு இன்முகத்துடன் அவர்களது பசியறிந்து வழங்கி வருகின்றனர்.
எல்லாம் வல்ல இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டுமாக. இன்றைய தினம் முஹர்ரம் பத்தாம் நாளை முன்னிட்டு நோன்பு நோற்பதற்கான சகர் உணவு அருந்தும் நிகழ்ச்சி அறந்தாங்கி டவுன் பள்ளிவாசலில் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த டவுன் பள்ளிவாசல் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு துவக்கப்பட்டு வருடா வருடம் ரமலான் மாதத்தில் முப்பது நாட்களும் சகர் உணவு அனைவருக்கும் வழங்கப்பட்டு மாலையில் நோன்பு திறப்பதற்கான இஃப்தார் நிகழ்ச்சியும் நடைபெற்று வந்தது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக மற்ற நோன்புகளையும் நோக்கக்கூடியவர்களுக்கு சகர் உணவு வழங்கும் நிகழ்ச்சி இன்று ஆஷுரா நோன்பு இன்று சகர் உணவு நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நோன்பு நோற்பதற்காக எதற்காக நோற்கப்படுகிறது என்றால், முஹர்ரம் பண்டிகைக்காக இந்த நோன்பு நோ நோற்கப்படுகிறது. முஹர்ரம் தினம் என்பது கர்பலா யுத்தத்தில் ஹஜ்ரத் ஹுசைன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்காக நினைவு கூறப்படும் ஒரு நிகழ்ச்சியாகும். இன்றைய தினம் அந்த முஹர்ரம் மாதத்தின் பத்தாம் நாள் பத்தாம் நாள் தான் இமாம் ஹுசைன் படுகொலை செய்யப்பட்டார். அதை நினைவு கூறத்தக்கும் வகையில் இன்றைய தினம் நேற்றும் இன்றும் இங்கே நோன்பு நோ நோற்றோம். அதிகாலையில் உணவு உண்டு உண்டோம். பகல் முழு முழுவதும் நீர் கூட அருந்தாமல் விரதம் இருந்து மாலை மக்ரிப் நேரத்திற்கு பிறகு நாங்கள் அனைவரும் நோன்பை துறந்து மீண்டும் உணவருந்தல் நிகழ்ச்சியை நடத்துவோம். இன்று மாலை நோன்பு துறப்பதற்கான உணவருந்தும் நிகழ்ச்சியும் மாலை ஆறு நாற்பது மணிக்கு இங்கே நடைபெற உள்ளது. நன்றி, வணக்கம்.
அண்ணே பேர் என்ன? பேர் என்ன?
பேர் தான் பேர் என் பேர் அறந்தை அனிஃபா.
பண்டிகை கொண்டாடுகின்ற ஒரு புனித நாள் நிகழ்வில் இருக்கோம். இன்றைக்கி வந்து எப்போதுமே இஸ்லாமியர்கள் நேற்றும் இன்றும் நோன்பு நோற்பது வழக்கமாக கொண்டுள்ளார்கள். இந்த நிகழ்வு இன்று அறந்தாங்கி டவுன் பள்ளிவாசலில் சகர் நேர வேலை உணவு வேலையிலே நம்ம இருக்கோம். இந்த சகர் வைத்து இன்று ஃபுல்லாக நோன்பு பிடித்து இன்று இரவு இன்று மாலை நோன்பு திறப்பது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த நம்ம இருக்கின்ற டவுன் பள்ளியில் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஆரம்பித்து இன்று வரை கிட்டத்தட்ட இருபது வருடங்களாக நோன்பு மாதத்திலும் சரி, இது போன்ற சிறப்பான நோன்புகள் நோன்பு நோற்பதற்காகவும் சகர் சாப்பாடு வருட வருடம் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
பதினாலு.
அது மட்டுமல்ல, நோன்பு நோற்பதற்கும் சரி, நோன்பு திறப்பதற்கும் இஃப்தார் ஏற்பாடுகளையும் சிறப்பாக செய்து வருகின்றோம். இங்கே வரும் நோம்பாளிகள், வெளியூர் நோம்பாளிகள், உள்ளூர் நோம்பாளிகள், வீட்டில் உணவு சாப்பிடுவதற்கு சரியான வாய்ப்பில்லாதவர்களுக்கு இங்கே இந்த பள்ளிவாசலிலே அழகான முறையிலே உணவு ஏற்பாடு செய்து வருபவர்களுக்கு சாப்பாடு கொடுத்து, டீ கொடுத்து அவர்களுக்கு ஒரு இதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இந்த பள்ளிவாசல் மிகவும் உதவியாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே இந்த மாதிரியான உணவுகள் கொடுப்பதற்காக உதவி கொண்டிருக்கின்ற மேன்மையானவர்களை இந்த நேரத்திலே போற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இப்பள்ளியினுடைய நிர்வாகம் தொடர்ந்து வருடந்தோறும் இந்த நிகழ்வுகளை சிறப்பாக செய்து வருகின்றது. இதற்காக உடலாலும் உழைப்பாலும் பொருளாலும் உதவிய அத்தனை பேருக்கும் எங்களுடைய அறந்தாங்கி ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த புனித நாளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க நகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஹரிஸ்.
ஏ முகமது ஹாரிஸ்.